Hello everyone, இன்றைக்கி ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் பார்க்கலாமா? கஸ்டமர் வந்து என்கேஜ்மெண்ட்காக ப்ளவுஸ் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பிக் வந்து நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த பிக்கை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுற பாருங்கள். ரொம்ப அழகாக வந்துருச்சு. நெக்லேருந்து ஸ்லீவ்லேருந்து இந்த ஒர்க்கும் சரி அந்த ப்ளவுஸுக்கும் அழகாக எடுத்து எடுப்பாகவும் இருந்துச்சு. ஸோ கிளைண்ட் அனுப்பின ரெஃபரன்ஸ் பிக் இதுதான். இதை தான் நம்ம ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஷோல்டர் கிட்ட அந்த ஒர்க் வேணாம், எனக்கு பார்டரில் மட்டும் ஒர்க்கு, ஹேங்கிங்கு ப்ளஸ் வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் ஹேங்கிங்கு, போட் நெக் வச்சுட்டு அந்த ஸ்வீட் ஹார்ட் ஷேப் வச்சுருங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை தான் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் அவங்க ஆகிட்டாங்க. அவங்க போட்டு பார்த்து ரொம்ப ஃபிட்லாம் சூப்பராக இருக்க சொன்னாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து நம்ம திண்டிவனத்துலேருந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸில் எப்படி ஒர்க் போட்டது, எப்படி ப்ளவுஸை கட் பண்ணுறது, மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணுறது, அதை ஸ்டிச் பண்ணுறது ஃபுல்லாகவே உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து கேட்ட மாதிரியே நம்ம ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். Welcome back to our YouTube channel design by Regina. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், please subscribe my YouTube channel. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். ஆக்சுவலி ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கட் பீட்ஸால் ஒர்க் போடுறது தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் சத்தூசி வந்து யூஸ் பண்ணி லீஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஃப்ளவருக்கு வந்து சத்தூசி வச்சுட்டு ஒரே ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு சீக்வன்ஸ் வச்சு ஃப்ளவர் மேக் வந்து பண்ணிட்டோம். இங்கே வந்து இப்போ ட்ரேசிங் மெத்தட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ட்ரேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் நம்ம வந்து ட்ரா பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதை வந்து பின்னால் பின் பண்ணிவிட்டு ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும், அது கெரோசின் யூஸ் பண்ணி பண்ணி அது ஒரு மெத்தட், ட்ரேசிங் மெத்தட். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த லீஃபுக்கெலாம் வந்து நம்ம கட் பீட்ஸாலே நம்ம போட்டுக்கிறோம். நான் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் பாண்டிச்சேரியாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பாண்டிச்சேரியில் இருக்க சித்ராஸில் போய் வாங்கிக்கிங்க. அப்படி உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது மெட்டீரியல் ஷாப் இருந்தாலுமே அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வாங்க முடியாத சுச்சுவேஷன் எதாவது இருந்துச்சுன்னா நான் என்னுடைய ப்ராடக்ட்டை எல்லா ப்ராடக்ட்டுமே நான் டேக் பண்ணுறேன். வேணும்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அதில் வந்து ஒர்க் போட்டுன்னே வரும். இதில் வந்து ஒரே ஒரு மெத்தட் மட்டும் தான் நம்ம வந்து கொஞ்சம் மட்டும் ஒரு ஃப்ளவரு, ஒரு ஷேப் லீஃபு, அந்த கொம்பு மாதிரி போடுவோம்ல அந்த மாதிரி போட்டுகிட்டே வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து பார்டருக்கு மேலே நம்ம வந்து ஒரு ஃப்ளவர் வச்சுட்டு அந்த மாதிரி ஷேப் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஜஸ்ட்டு ஸ்டோன் தான் வந்து ஸ்டிக் பண்ணுறேன். அவங்க கஸ்டமர் வந்து எனக்கு பார்டர் விட்டுட்டு மேலே ஒர்க் போட்டு கேட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர் கேட்ட மாதிரி கஸ்டமைஸும் பண்ணியாச்சு. ஸோ அங்கங்கே கொஞ்சம் வந்து புட்டாஸ் மட்டும் வைங்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நம்ம பண்ணியாச்சு. இப்போ ஹேங்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே ரெட் கலர் வர்றது. ஸோ அதனால் கிறிஸ்டலுமே அவங்க வந்து ரெட் கலரே கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம கிறிஸ்டல் ரெட் கலர் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு ஒரு செவன் டு எயிட் வந்து சுகர் பீட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட்டு கிறிஸ்டல் போட்டுட்டு ஒரே ஒரு சுகர் பீட்ஸ் எட்ஜில் வந்து வச்சுக்கணும். நான் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் எதாவது போடணுன்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி வேறு ஏதாவது ப்ளவுஸ் வந்து நீங்கள் போடணுன்னாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸாகவும் நான் போடுறேன். ஜஸ்ட்டு நம்ம கிறிஸ்டல் போட்டுட்டு ஒரே ஒரு சுகர் பீட்ஸ் போட்டுட்டு கிட்ட ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நீடியில் வந்து இந்த மாதிரி த்ரெட்டை வந்து பிடிச்சிட்டு அது உள்ளாரே நம்ம வந்து ஸ்டிச் வந்து போட போகிறோம். உள்ளே வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டணும். அந்த சுகர் பீட்ஸை மட்டும் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேங்கிங் ஹேங் ஆகும்ல, இந்த மாதிரி தொங்கும்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பீட்ஸ் வந்து தொங்குற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? ஜஸ்ட் இது மாதிரி உள்ளே போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஃபுல் வீடியோ உங்களுக்கு ஹேங்கிங் பண்ண ஃபுல் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னோடய சேனலில். என்னோடய சேனலை வந்து போய் பாருங்கள். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஒரு இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு ஃப்ளவர் போட்டு ரெண்டு லீஃப் போட்டு அதுக்கப்புறம் ஒரு குந்தன் ஸ்டோன் போட்டுட்டு அதுக்கு ஒரு லீஃப் போட்டிருக்கேன். அப்புறமேட்டா அதே ஒரே ஒரு பேட்டர்னை மட்டும் நீங்கள் ட்ரா பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு அதை வந்து பேஸ்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்னா உங்களுக்கு. ஆனால் லுக் வந்து ரொம்ப கிராண்ட் லுக்லேயே இருக்குது பாருங்கள். அதில் இருக்க கட் பீட்ஸு, சத்தூசி எல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிளிட்டரிங்காக இருக்கும். ஸோ ஒர்க் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டமர் கொஞ்சம் மினிமம் அமௌண்ட்டில் பட்ஜெட்குள்ளே கேட்குறாங்கன்னா, ஃப்ரெ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டமர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக த்ரீ தௌசண்ட் டு ஃபோர் தௌசண்டில் ஒர்க் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக ஹேங்கிங் போட்டதுக்கப்புறம் ஃபைனல் இதுதான் ரொம்ப அழகாக வந்துருச்சு. ஃபைனலி ஹேங்கிங்கில் அந்த பீட்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு இது வந்து ஸ்லீவில் வந்து நம்ம ஹேங்கிங் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து நார்மலாக கேட்டிருந்தாங்க. பேக்கில் வந்து நம்ம ஸ்வீட் ஹார்ட் ஷேப் வரும்ல, அதில் வந்து ஹேங்கிங் போட்டிருக்கோம். அவங்க என்ன ரெஃபரன்ஸ் பிக் நம்மளுக்கு காட்டினாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் நம்ம பண்ணியாச்சு. பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ பிரின்சஸ் கட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரும் சர்தூஸில் வந்து லீஃப் போட்டிருப்போம், குந்தன் ஸ்டோன் பேஸ்ட் பண்ணியிருப்போம். அங்கங்கே லீஃப் மாதிரி போட்டு போட்டு நம்ம போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு சிம்பிள் தான், ஒரே ஒரு இதுதான் நம்ம போகிறதுக்கு லுக்காக இருக்கும். அப்புறம் இந்த ஸ்லீவுக்கு வந்து ஃப்ளவர் வைக்கிற மாதிரி பார்டரில் ஒர்க் வேணாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்டருக்கு மேலே நான் ஒர்க் போட்டாச்சு. ஃபைனலி நம்ம லைனிங்லாம் கட் பண்ணி வச்சதை நான் மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு நான் ஜஸ்ட்டு கட் பண்ணுறேன். இது வந்து நான் கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு வேணால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிங் வீடியோவும் நான் போடுறேன். எப்படி வந்து ஒரு ஒரு அளவுக்கும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து ஃபுல் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சுட்டு பின் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் வந்து நகராது. ஸோ அதை வச்சு ஜஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நான் அயனிங்லாம் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு லைனிங் மட்டும் தான் நான் அயனிங் பண்ணுவேன். மெயின் ஃபேப்ரிக் பண்ணலாம், பட் பார்த்து நீங்கள் வந்து பேக் சைடாக வச்சு பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து பீட்ஸில் ரொம்பவும் ஹீட் ஆகாமல் பார்த்து லைட்டாக பண்ணுங்கள். சில்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வச்சுட்டு நம்ம அயன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சில்க் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக வராது, ஹெவியாக வராது, கொஞ்சம் மீடியமாக வரும். அதை வச்சு நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். தெரியுதுங்களா? நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் எக்ஸஸாகவே கிளாத் விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி லைனிங் மேலே வச்சு திருப்பும்போது கரெக்டாக ஏதாச்சும் எட்ஜில் வந்துச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலவங்க அக்யூரேட்டாக கட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ் எப்பயுமே எக்ஸஸாக தான் கட் பண்ணுவேன். ஜஸ்ட்டு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி எக்ஸஸாக கட் பண்ணிக்கிங்க. இவங்க வந்து பிரின்சஸ் கட் கேட்டிருந்தாங்க கஸ்டமர். அதனால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டா பேஜை பார்த்து தான் கஸ்டமர் வந்து ஒர்க் வந்து பார்த்துட்டு அவங்க ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒர்க் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து எதிர்பார்த்த மாதிரி மினிமம் அமௌண்ட்டில் இவ்வளோ ஒர்க் வந்து பண்ணி கொடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போது அவங்க இன்னொரு ப்ளவுஸுமே எடுத்துகிட்டு வந்து இன்னொரு ப்ளவுஸும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது என்கேஜ்மெண்ட்டில் இது ஃபஸ்ட்டு சாரீ, அது செகண்ட் சாரீ போல் மெயின் சாரீ. அது வந்து அதோட ஒர்க்கும் வந்து எப்படி போடணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட் நம்ம எடுத்து வச்சதை எல்லாத்தையுமே மிஷினில் வச்சுட்டு நான் ஜஸ்ட்டு இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி எதுவுமே நம்மளுக்கு வந்து நகராமல் இருக்கிறதுக்கு பின் பண்ணிக்கிங்க. பெல் பின் இருக்கும்ல, அதை வச்சு பின் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் போட்டுக்கணும். ஒன் ஃபுட்டரில், அதாவது நம்ம லெஃப்ட் சைடில் வர மாதிரி வச்சுட்டு ரைட் சைடில் வந்து நம்ம ஒர்க் போடுற மாதிரி லெஃப்ட் அந்த ஃபுட்டர்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். கொஞ்சம் ரெண்டு ஃபுட்டர் இருக்கும், லெஃப்ட் சைடு ஃபுட்டர் இருக்கும், ரைட் சைடில் ஃபுட்டர் இருக்கும். அதே மாதிரி யூனிவர்சல் ஃபுட்டர்னு சொல்லி இருக்குது. நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சும் போட்டுக்க, டபுள் சைடுமே வர ஃபுட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாமே இருக்கும். அதோட லிங்க்குன்னு நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டேக் பண்ணுறேன், நான் ப்ராடக்ட்லேயும் டேக் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா அதில் கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங் மெத்தட் எல்லாமே ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் இந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் நான், ஏன்னா இதோட நெக் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. போட் நெக்கில் அந்த ஹேங்கிங்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதுக்காக தான் நான் முக்கியமாக இந்த வீடியோஸ் வந்து போடுறேன். ஜஸ்ட் நான் மேலே வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரொம்ப பீட்ஸ், இது வந்து நான் ஜரின்றதால நான் வந்து அந்த மேலே போட்டுட்டேன். சப்போஸ் பீட்ஸ் ஒர்க் இருக்குன்னா நீங்கள் வந்து அந்த ஃபுட்டரை கழட்டிட்டு கூட நீங்கள் ஒர்க் வந்து நீங்கள் போடலாம். ஸோ ஜஸ்ட்டு இந்த வந்து ஃப்ரண்ட்டு நம்ம க ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்லீவுக்கு வந்து ஹேங்கிங் வருதுல, அது வந்து பா எதுவுமே டேமேஜ் ஆகாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க்கிங்லாம் கரெக்டாக வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து லைட்டாக அந்த பீட்ஸ் இதை வந்து நகர்த்தி நகர்த்தி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த ஒர்க் வந்து கரெக்டாக அதில் விழும். ஸோ வந்து இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா என்னை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இல்லைனா மெசேஜ் பண்ணி கூட உங்கள் டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃபுட்டரில் வந்து எப்பயுமே பார்த்து தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் தான் செக் பண்ணி செக் பண்ணி பண்ணுங்கள். இது பாருங்க ஃபுல்லாக போட்டது எப்படி ஒர்க் வருதுன்னு பார்ப்போம். ஜஸ்ட் இது மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இன்னொரு ஸ்டிச் போடணும். கிளைண்ட் வந்து ரொம்பவும் ஹாப்பி. அவங்க வந்து ஒரு சில ப்ளவுஸ் வந்து நிறையாவே வச்சுருக்கோம். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு கொடுக்கணும், நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஒர்க் போடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணலான்னு தான் சொன்னாங்க. அவங்க பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி. நான் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே உங்களோட தான் நான் ரெஃபர் பண்ண போகிறேன்னு சொல்லி வேறு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம ஒர்க் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும், நம்ம போடுற ஒர்க் வச்சு தான் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆரி ஒர்க் போடுறீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் போட போட ஃபினிஷிங் வர வர உங்களுக்கும் கஸ்டமர் வந்து வர ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலி நான் வந்து பாண்டிச்சேரி, அவங்க திண்டிவனம். எப்படி போயிட்டு அவங்க, நான் சொல்லிட்டேன் எனக்கு வந்து ஆன்லைன் இது வந்து நான் எடுக்க மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக வந்து கொடுத்தா நான் ஆர்டர் வந்து எடுத்துப்பேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ஆன்லைன் ஆர்டர்ஸ் இது வரைக்கும் எடுத்ததில்லை. இனிமேட்டு நீங்கள் உங்களுக்கு வேணால் இனிமேட்டு வேணால் நான் கண்டிப்பாக ஆன்லைன் ஆர்டர்ஸும் நான் எடுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணணுன்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுவேன். அவங்க திண்டிவனத்துலேருந்து இதுக்காகவே வந்து என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இது இவ்வளோ நாள் வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து கடலூர் வரைக்கும் வந்திருக்கு. அப்புறம் ஃப்ரான்ஸில் வந்து அவங்க இங்கே வந்து, அதாவது ஃப்ரான்ஸ்லேருந்து இங்கே வந்து பாண்டிச்சேரிக்கு வரும்போது ஸ்டே பண்ணும்போது தந்திருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து திண்டிவனத்துலேருந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு த ஸ்டிச் வந்து போட போகிறோம். ஸோ அதை வந்து ஃபுட்டர் மட்டும் மாற்றிங்க. ரெண்டு ஃபுட்டர் வாங்கி வச்சிங்க. அப்படின்னா யூனிவர்சல் ஃபுட்டர் இருக்கும்ல, அது கூட நீங்கள் வாங்கி வச்சிங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். தெரியுதுங்களா? ரொம்பவும் ஒர்க் வந்து எனக்கு வந்து அவங்க சாரீ சாரியா இல்லை நம்ம போட்ட ஒர்க்காக தெரியல, ஆனால் ரொம்ப அழகாக வந்துருச்சு டிசைனு.
ஃபைனலி இப்போ வந்து பேக்கில் நெக் வந்து ஸ்வீட் ஹார்ட், நம்ம ஃபஸ்ட்டு போட் நெக்கு, அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்வீட் ஹார்ட் வச்சுக்க போகிறோம். ஸோ கேன்வாஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் வந்து மடங்காது, உங்களுக்கு அடித்து திருப்பத்துக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து நல்லாவும் இருக்கும். ஸோ வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணிங்க. அப்படி இல்லை கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணால் எனக்கு சரி வராதான் நீங்கள் டபுளாக லைனிங் இதே டபுளாக போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. ஜஸ்ட் நான் வந்து அந்த வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நான் மெயின் மெயின் ஃபேப்ரிக்கில் விட்டுட்டு நம்ம லைனிங் ஃபேப்ரிக் இருக்குல்ல அதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வச்சு பண்ணிக்கலாம். அதே மாதிரி போட்டில் போட் நெக்கில் எப்படி பண்ணுறது உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஜஸ்ட்டு அது மேலே வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கணும். போட்டுக்கினே வாங்க. ஃபுல்லாக போட்டுகிட்டே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தெரியும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அந்த நம்ம போடுற அந்த இடத்துல வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் மடங்காது, உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அப்படியே ஸ்டிஃபாகவே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் லைனிங் வச்சு கூட உங்களுக்கு ஆ கேன்வாஸ் வேணாம், அது வந்து எனக்கு சரி வராது அப்படி ஏதாவது யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து டபுள் லைனிங் வச்சு கூட நீங்கள் போட்டால் கொஞ்சம் திக்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மே மேலே இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். தெரியுங்களா? செக் பண்ணிக்கினே வாங்க. கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல ப்ளவுஸ் வந்து ப்ளேஸ் ஆயிருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நம்ம அது மேலே இப்போ வந்து ஸ்டிச் போட போகிறோம். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இப்போ அந்த வந்து ஹேங்கிங்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து விட்டுறேன். ஏன்னா அது எதுலேயும் மாட்டாமல் எடுத்திங்கன்னா நம்ம ஜஸ்ட் நம்ம நீடில் பட்டு பிச்சாலுமே உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து பிச்சுக்கிட்டு வந்துடும், டேமேஜ் ஆகிடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நீடில் உடைக்கிறது நீடில் உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுங்கள். ஜஸ்ட் பேக் சைடில் திருப்பிட்டு நம்ம சரி போட்டோம்ல அந்த லைன் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒர்க்கும் நம்ம கரெக்டாக கிட்ட போடுறோமா இல்லையான்னு தெரியும். இந்த மாதிரி ஜஸ்ட் இப்படி திருப்பிட்டு மேலே அப்படியே போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஒரு சிலவங்க வந்து கேன்வாஸ் நம்ம மெயின் ஃபேப்ரிக்கு லைனிங்லேயே பண்ணுவாங்க. பட் நான் எப்பயுமே இப்படி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்து அந்த நெக்கு சரி போட்ட லைன் வந்து ஈஸியாக தெரியும். ஸோ அதில் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் விட்டுருந்தாலும் இன்னொரு தடவை கூட நீங்கள் மேலே ஒரு ஸ்டிச் போனாலும் போட்டுக்குங்க. ம் ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்துல விட்டுறது தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் நான் இன்னொரு ஸ்டிச் வந்து அந்த இடத்துல போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அப்போ வந்து நல்லா திக்காக இருக்குமா, ஜஸ்ட்டு திரும்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிஃபாக வந்து உங்களுக்கு திரும்பும் லைனிங். இல்லைனா ஒரு மாதிரி மடங்கி மடங்கி இருக்கும். அப்போ வந்து பேக் சைடில் உங்களுக்கு ஒர்க் வந்து ஃபினிஷிங்காக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். சும்மா ஜஸ்ட் அந்த இடத்துல அர்க்கட் மட்டும் கொடுத்துருங்க. நாச்சஸ் சொல்லுவோம்ல, அந்த நாச்சஸை வந்து கொடுத்துக்குங்க. அப்போ அந்த எட்ஜெல்லாம் வந்து உங்களுக்கு ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ ஜஸ்ட் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு த திருப்பிக்க வேண்டியதான். தெரியுதுங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து மடிப்பு தையல் சொல்லுவோம்ல, அதுக்கு மேலே வந்து இன்னொரு தையல் வந்து நான் போடுறேன். நான் போடுற மாதிரியே உங்களுக்கு கிளியராகவே தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு இது வீடியோஸும் நிறைய பேர் ரொம்ப ஸ்லோவாக போடுங்க, ரொம்ப ஸ்பீடாக போயிடுறீங்க, உங்கள் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிடுது வீடியோஸில் சொல்லி சொல்லியிருந்ததால தான் நான் கொஞ்சம் இந்த தடவை ஸ்லோவாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாகவே கிளியராகவே நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது, ஆரி ஒர்க் போடுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் பேஜை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாகவே உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் நம்ம எல்லாமே பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்போ வந்து பேக் சைடில் வந்து கரெக்டாக ஷேப் வந்து கரெக்டாக வரும். தெரியுதுங்களா? நம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டிஃபாக வேணும், ஸ்டிஃப்னஸாக இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நெக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். போடும்போது உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைனா மடங்காமல் இருக்குது. மோஸ்ட்லி ஒரு சில மெட்டீரியல் வந்து கரெக்டாக இருக்குது. இவங்க மெட்டீரியல் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஒரு சில ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சில்க் காட்டன்லாம் சாஃப்ட் சில்க் காட்டன் மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் வந்து நீங்கள் வந்து கேன்வாஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் நல்லாவே தெரியும். நீங்கள் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஃப்ரண்ட்டில் மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு ஸ்டிச் வந்து நாங்கள் போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து செக் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு கரெக்டாக அந்த அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்து நெக் வந்து கரெக்டாக தெரியும். செயின் ஸ்டிச் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா பேக் சைடில் வச்சு அந்த சரி கிட்டே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் சப்போஸ் இப்போ பீட்ஸ் அடிப்படுது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபுட்டர் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஜாக் எஃப் ஃபைவ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் பார்ட் சொல்லுவாங்க, அதுக்கு கீழே ஒரு பட்டன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஸ்டிச் விழும்ல, அந்த மாதிரி தான் ஸ்டிச் விழும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டிச் விழாதுன்னா யோசிக்காதீங்க. கரெக்டாக ஆனால் ப்ராப்பராக நீங்கள் போட்டுக்கினே வரணும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கையில் எதுவும் நீடில் வந்து படாமல் பார்த்துங்க. நான் ஸ்டிச் பண்ணும்போதே கையில் ஒரு தடவை நீடில் வந்து குத்திடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபைனலி இதுதான் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போட் நெக்கில் நம்ம பண்ண போகிறோம்ல, அதுக்கு வந்து ஃபுல்லாகவே லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு அந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please subscribe my YouTube channel. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் ஆரி ஒர்க் போடணும், இல்லை பீட்ஸ் ஒர்க் போடணும், நார்மல் நீடில் போடணுன்னாலும் என்னோடய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பேட்டர்ன் ப்ளவுஸ் மேக் பண்ணுறது நான் போட்டிருக்கேன். என்னோடய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு இப்போ வந்து நான் மேலே இருக்க போர்ட் நெக்கை தான் நம்ம இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். எக்ஸஸாக நான் வந்து எப்பயுமே விடுவேன். ஸோ எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு கரெக்டாக வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டிஃபாக இருக்கும், உங்களுக்கு நெக் வந்து நகராது. ஸோ அதனால் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேன்வாஸை வச்சுட்டு மேலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். கீழே இருக்க ஸ்வீட் ஆர்ட்டும் ஸ்டிஃபாக இருக்கும். பேக்கில் நம்ம அந்த மடங்காது. ஆக்சுவலி பேக் சைடில் வந்து ஒர்க் வந்து மடங்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. அந்த போட் நெக்கில் எவ்வளோ அளவு நான் ஃபோர் இன்ச் வச்சுருக்கேன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு வித்து வந்து த்ரீ இன்ச் வச்சுக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபோர் இன்ச்சு த்ரீ இன்ச்சு அளவு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸ் இந்த ம உள்ளே ஏன்னா நம்ம மடித்து உள்ளே வச்சு எம்மிங் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மேலே மேலே வச்சுட்டு அப்படியே ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து அந்த இடத்துல அழகாக இருக்கும். அந்த சரி போட்ட ஒர்க்குமே ஃபினிஷிங்காக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலவங்க வந்து கிளாத் வச்சு கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இது வந்து நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி வருதுன்னு. ஸோ ஒர்க்கும் நல்லாவே ஃபினிஷிங்காக இருந்துச்சு. அந்த சரியிலலாம் கரெக்டாக அந்த நெக் நம்ம என்ன நெக் போட்டோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கிங்க. சரி எந்த இடத்துல வருதோ அதை பார்த்துட்டு இந்த மாதிரி மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஸ்டிச் போட்டுக்குங்க. ஒர்க் வந்து கரெக்டாக விழுதான்னு செக் பண்ணினே வாங்க. ஏன்னா நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக் பேக் சைடில் ஒர்க் வந்து தெரியாதுல்ல அந்த சரி. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டிங்கன்னா அதில் ஸ்டிச் போட்டு திருப்பும்போது உங்களுக்கு வந்து அழகாக ஒர்க் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். அந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஸோ போட் நெக்கில் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஃபஸ்ட்டு திருப்பும்போது ஃபஸ்ட்டு போட்டை நெக்கை வந்து திருப்பிக்கிங்க. அந்த ஸ்வீட் ஆட்டுக்கு வந்து கேன்வாஸ் வச்சு ஃபுல்லாக திருப்பி போகலாம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு நாச்சஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஜஸ்ட்டு திருப்பிட்டிங்கன்னா அந்த ஃபினிஷிங் அந்த எட்ஜுக்கிட்டலாம் வந்து மடங்காமல் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக வரும். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட்டு நாச்சஸ் வந்து கொடுத்துக்குங்க. நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து ஃபினிஷிங்காக இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபினிஷிங்காகவே கிடச்சிச்சு ஒர்க்கு. அது மேலே இன்னொரு மடிப்பு தையல் சொல்லுவோம்ல, அந்த மடிப்பு தையல் வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அதுக்கு வந்து ஜஸ்ட்டு திருப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வந்து நல்லாவே ஃபினிஷிங்காக அந்த நெக் வந்து கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆரி ஒர்க் போட்டோமோ அதே நெக் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஷேப்பாக கிடைக்கும். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் அந்த ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக வந்துருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக இப்போ ப்ளவுஸில் கூட இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். மேலே வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஒர்க் வந்து நெக் வந்து உங்களுக்கு எதுவுமே மடங்காது. உள்ளே இருக்க மெட்டீரியல் உங்களுக்கு வந்து நல்லா வெளியில் வராது. லைனிங் வந்து ஒரு சிலவங்க லைனிங் வந்து வெளியில் வந்துடும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்குல்ல அதை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப அழகாக வந்துருச்சு ஒர்க்கு. கஸ்டமர் வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உங்களுக்கு டவுட்டில் தான் கொடுத்தேன், உங்கள் ஒர்க் எப்படி இருக்கும் நான் பார்த்துருக்கேன், இருந்தாலுமே உங்களோட ஒர்க் எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. சரி உங்களுக்கு பண்ணுவோம் கொடுப்போம்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. டவுட்டோடு தான் கொடுத்தாங்க. பட் அவங்க பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி. கஸ்டமர் வந்து ஆக்சுவலி அவங்க டாக்டர், அவங்க அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க ஃபேமிலியாகவே வந்து தான் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு ப்ளவுஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்மளுக்கு. பேக்கில் நம்ம பண்ணதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் வந்து எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்க. கட்டு வந்து நம்மளுக்கு அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு போயிட்டு பாடியில் வந்து ஷேப் வந்து உட்காரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக கப் ஷேப்பும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கப் ஷேப்பில் வந்து ஒர்க் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு சிலவங்க வந்து கப் கேட்பாங்க, பட்டு பேடட் வைக்கல. இது அவங்க நார்மலாகவே நான் இன்னர் போட்டுக்கிற சொல்லிட்டாங்க. ஸோ நான் பேட் வைக்காமல் நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேக் வச்சாச்சு, ஃப்ரண்ட்டு பேக்கு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்லீவ் கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். பார்டருக்கு மேலே ஒர்க் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே இந்த மாதிரி ஒர்க் பண்ணியாச்சு. பேக்கில் அவங்க நெக் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே அட்டாச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கே அட்டாச் பண்ணி போகிறோம். தெரியுதுங்களா? பண்ணிக்க வேண்டியதான், ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ தான் நீங்கள் ஆரி பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து ரொம்ப ஒர்க் இல்லை, சிம்பிள் ஒர்க் தான் பார்க்கறதுக்கு. ஆனால் ஹெவி ஒர்க் மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஈஸியாக தான் இருக்கும் நம்மளுக்கு. சர்தோசி போடுறது, லீஃப் போடுறது, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதில் மோஸ்ட்லி வந்து ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் இருக்கும், கட்டிங் கொஞ்சம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இப்போ டைலர் இருக்காங்க, ஆரி ஒர்க் வந்து உங்களுக்கு வருதுனாலும் ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே இதில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் போடணுன்னாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நான் வந்து எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ ஸ்லீவில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன் ஃபுட்டில் யூஸ் பண்ணி ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒர்க்குமே வந்து டேமேஜ் ஆகாது. இல்லைன்னா பீட்ஸ் வந்து நம்மளுக்கு கட் ஆகிடும். ஒரு இது ஒரு சிலர் வந்து நாட் போட்டு நாட் போட்டு கட் நம்ம போடுவோம். அப்படி இல்லை கண்டினியூவாக நம்ம போடுற மாதிரி இருந்தால் ஒன்று இது பிச்சாலுமே ஃபுல்லாக ஒர்க்குமே பிச்சுட்டு வந்துடும். ஸோ டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது, கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒன் ஃபுட்டிலே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஃபுல்லாகவே பண்ணிவிடுங்க. பண்ணதுக்கப்புறமா ஏதாவது எக்ஸ்ட்ரா இந்த மெட்டீரியல் ஏதாவது இருந்துச்சுன்னா, எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு ஸ்லீவு. ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணேன், இப்போ ரைட் ஸ்லீவில் அட்டாச் பண்ணேன். நான் எப்பயுமே சென்ட்ரல் தான் நான் வந்து அட்டாச் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் சைடில் வந்து உங்களுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ சென்ட்ரலில் நம்ம ஒர்க் எதாவது போடுறோம், நம்ம பேக்லேருந்து நம்ம வரோன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு வராது. ஸோ ஆரி ஒர்க் போடும்போது சென்ட்ரு பாயிண்ட் பாயிண்ட் பார்த்துட்டு நீங்கள் அதுலேருந்து ஸ்டிச் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு ஸ்டிச் வந்து கரெக்டாக வரும். ஸோ ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இருந்தாலுமே நம்ம சைடில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், அது வந்து இஷ்யூ ஆகாது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட அவுட்புட். ரொம்ப அழகாக வந்துருச்சு. கஸ்டமர் பார்த்துட்டு ரொம்பவும் பிடிச்சிருந்து சொன்னாங்க. ஃபைனலி எனக்கே இந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கறதுக்கு இன்னும் கிளிட்டரிங்காக இருந்துச்சு. ஏன்னா கட் ஒர்க்கு கட் பீட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்ல, ஸோ கட் பீட்ஸ் யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து அது கிளிட்டரிங் கிடைக்கும். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு அந்த ஒர்க் அழகாக இல்லை அந்த சாரீக்கு அந்த ப்ளவுஸ் அழகாக நம்மளுக்கு தெரியல, ஆனால் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக லுக்கராக லுக்காகவே இருந்துச்சு. கஸ்டமர் போட்டு பார்த்துட்டு அவங்க கழட்டவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மிரரை பார்த்துனே இருந்தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லினே இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இன்னொரு ப்ளவுஸ் நீங்கள் தான் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் டைம் வந்து கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருக்குது. ஏன்னா எனக்கு வீட்டில் கொஞ்சம் சன்லாம் இருக்கிறதால கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது. பட் ஆல்ரெடி ப்ளவுஸ் ஒர்க் வந்துருச்சு. ஸோ டைம் கேட்டிருந்தா அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு டென் டேஸில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கல்யாண ப்ளவுஸு பொங்கலுக்குலாம் வந்துருச்சு. ஸோ இது வந்து கஸ்டமர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்குள்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து அதோட வீடியோவும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். எப்படி மேக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் என்னை வந்து கேட்டுக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர்ஸ் பண்ணணுன்னாலும் என்னை வந்து காம் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் என்னோடய பேஜ் பார்த்தீங்கன்னா டிசைன் பை ரெஜினா. என் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஆரி ஒர்க் போடுறது, பீட்ஸ் ஒர்க் வந்து நார்மல் நீடில் போடுறது, பேட்டர்ன் ப்ளவுசஸ் எப்படி போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராகவே சொல்லி கொடுத்துருப்பேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. பட் வந்து நான் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு ஒன் இயராக தான் நான் வந்து கண்டினியூவாக ஒர்க் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஒன் சப்ஸ்கிரைப்லேருந்து இப்போ வந்து நம்ம டுவெண்ட்டி த்ரீ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோன்னா உங்களோட சப்போர்ட் தான். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு நான் வந்து ஒர்க் போடணும்னு எனக்கு தோணியிருக்காது.
பட் எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை ஒரு ஒரு ஃபோர் மெம்பர்ஸ்க்காச்சும் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோஸ் போடுறேன். எனக்கு கண்டினியூ இதேமாதிரி சப்போர்ட் பண்ணினே வாங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்குமே நான் டீச் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு போடுவேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe my YouTube channel. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care.